ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பூண்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் புளி ஊற வச்சு எடுத்துருக்கேன் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை கரண்டி கடுகு போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், நீங்களும் சின்ன வெங்காயமே போட்டுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டை ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ பெரிய சைஸில் நான் 2 தக்காளி எடுத்துருக்கேன், அந்த தக்காளியும் போட்டுக்கலாம். ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் 4 கரண்டி எடுத்துருக்கேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ வந்து நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம்.
ஒரு கால் ஹவர் வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க இப்போ எடுத்து பார்க்கலாம். பூண்டு குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. பூண்டு குழம்பெல்லாம் நீங்கள் அன்னன்னைக்கு வச்சு சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சேவ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இருக்குது குழம்பு, சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பூண்டு குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூண்டு குழம்பு செஞ்சு முடித்தாச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.